நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி கல்கியின் அற்புதம். நான் தமிழ்நாட்டின் தேவகோட்டையை சேர்ந்த சுந்தரி. கோயம்புத்தூரில் உள்ள எங்கள் மூதாதையர் சொத்துக்களை பிரிப்பது தொடர்பான பேச்சுவார்த்தைகள் இரண்டாயிரத்தி பதினேழு முதல் நடந்து வருகின்றன. குடும்பத் தகராறு அமைதியாக தீர்க்கப்பட வேண்டும் என்பதே ஹோமங்களில் எங்கள் பிரார்த்தனைகள். என் கணவரும் நானும் சொத்தின் மேற்கு பகுதியில் உள்ள வீடு மற்றும் கடை எங்கள் பங்காக வரவேண்டும் என்று பிரார்த்தனை செய்தோம். அது தொடர்பான அனைத்து பேச்சுவார்த்தைகளும் ஐந்து ஆண்டுகளுக்கும் மேலாக பயனற்றதாகவே இருந்தன. இந்த நேரத்தில் நான் வரயக்ஞத்தில் ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானிடம் பிரார்த்தனை செய்தேன். எனது உடல் நலத்தை மீட்டெடுத்ததற்காக ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானுக்கு நான் மிகவும் நன்றி தெரிவித்தேன். வரயக்ஞத்தின் போது ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவான் எங்களை ஆசீர்வதிப்பதை நான் மனக்கண்ணில் கண்டேன். எங்கள் பிரார்த்தனைகள் நிறைவேறும் என்று உறுதியளித்தார். வரயக்ஞம் முடிந்த ஒரு வாரத்திற்குள் கையெழுத்து இடப்பட்ட ஒப்பந்தத்தின் விதிமுறைகளின்படி சொத்தின் மேற்கு பகுதி எங்களுக்கு வழங்கப்பட்டதை கேள்விப்பட்ட போது எங்கள் முழு குடும்பமும் ஆச்சரியமடைந்தது. ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் அருளாசிகளுக்காகவும் சாத்தியமற்றதை சாத்தியமாக்கியதற்காகவும் நாங்கள் அவர்களுக்கு நன்றி கூறினோம்.